மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் பூக்களின் விலை அதிகரிப்பு. மதுரை மல்லிகை கிலோ இரண்டு ஆயிரம், பிச்சிப்பூ ஆயிரத்து இருநூறு, முல்லைப்பூ ஆயிரம், செவ்வந்தி முன்னூற்று ஐம்பது, அருகம்புல் நூறு, அரளி ஐநூறு, சம்பங்கி நானூறு, துளசி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நேற்றை விட இன்று மதுரை மல்லியின் விலை அறுநூறு ரூபாய் உயர்வு. அதேபோல் வாழை இலை வியாபாரமும் சூடு பிடித்து உள்ளது. வாழை இலை ஐம்பதிலிருந்து நூறு ரூபாய் வரை கட்டு விற்பனை ஆகிறது. வியாபாரம் அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
ஆ சொல்லுங்கண்ணே. அண்ணே, இன்னைக்கு மல்லிகைப்பூ என்ன விலை விற்கிது?
மல்லிகைப்பூ இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது இன்னைக்கு. இதுக்கு முன்னாடி எழுநூறு எண்ணூறு இந்த மாதிரி போச்சு. இன்னைக்கு நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி பண்டிகை இருக்கிறதுனால ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது. முல்லைப்பூ ஆயிரரூவா போகுது. பிச்சிப்பூ ஆயிரரூவா போகுது. ரோஸு முந்நூறு இரநூத்தம்பது இந்த மாதிரி விற்கிது. செவந்தி நல்லா தெளிவான பூ முந்நூறுரூவா போகுது. மீடியம் இரநூறு இரநூத்தம்பது பூவுக்கு தக்கன போகுது. சம்மங்கி முந்நூறுரூவா போகுது. கொழுந்து எழுபது ரூபா போகுது. மறிக்கொழுந்து. அரளி அறநூறு ஐநூறு இந்த மாதிரி போகுது. இப்படி போகுது. இன்னைக்கு கூட்டம்ன்றதுனால அந்த மாதிரி போகுது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வியாபாரம். இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து முகூர்த்தம் இருக்கிறதுனால மல்லிகைப்பூ விலை விற்கும்.
இல்லை ம
வெள்ளிக்கிழமை வரைக்கும் முகூர்த்தம் இருக்குது. இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது மூணு நாள் முகூர்த்தம் தொடர்ந்து இருக்கிறதுனால மல்லிகைப்பூ ஐட்டம் வந்து மூணு நாளைக்குமே விலை விற்கும்.
இல்லை மல்லிகைப்பூ மதுரை மாவட்டத்தில் விளைச்சல் எப்படி?
மதுரை மாவட்டத்தில் தான் விளைச்சல், மல்லிகைப்பூ விளைச்சல். மதுரை மதுரை மல்லினாலே அதுக்கு ஒரு பேர் போன மல்லி. மதுரையை சுற்றி உள்ள கிராம பகுதிகளில் இருந்து தான் வருது. நாலா பக்கமும்
தானே தானே உங்கள் பேர் என்ன பொறுப்பு இருக்கீங்க?
என் பேர் பூக்கடை ஆர் முத்து. இங்கே மலர் வணிக வளாகத்தினுடைய சங்க தலைவர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.